எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய். ஈரேழ் உலகம் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே செயலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே ஹரி திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே. கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையூரும் செங்கல் வராயா சமரா புரிவாழ் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும்.